குருவே வணக்கம் சார். என் பேர் தியாகராஜன். ALP BG 2025 25 25 ALP BZ 108. Sir, நான் கோயம்புத்தூர் சொந்த ஊர். நான் வந்து இப்போ ஃபோட்டோகிராஃபி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க. எனக்கு வந்து ஜாதகம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. நிறைய ஜோதிடர் பார்த்துருக்கேன். எப்படி படித்தாங்க, எப்படி ஞாபகம் வச்சுக்கிறாங்கன்னு டவுட் இருந்துச்சு எனக்கு. இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு விட்டுட்டேன். இதில் வந்து எங்கள் அக்கா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் ALP லக்னா பற்றி சொல்கிறது இருக்காங்க, ALP அச்ச லக்னம் பத்ததின்ட்டு, அது ஜாயின் பண்ணி படித்து பார்க்குறியா, கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க, 5 நாள் கிளாஸ் தான் அப்படின்னாங்க. நான் 5 நாள் எப்படி புரிஞ்சிக்க முடியும், என்ன தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்ட்டு கன்ஃபியூஸ். அக்கா சொன்னாங்களே, ஆனால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி, அக்கா சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தேன். ஆனால் 15 நாள் இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் வரும் அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே எனக்கு வந்து ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. அந்த பஞ்சாங்கங்கிறது பார்க்க எவ்வளோ நாள் எடுத்துக்கணும் பழகிறதுக்கு. அது வந்து 2 ஹவர்ஸ் ரங்கநாதன் சார் ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி அடுத்தது வந்து இந்த நட்சத்திரம் சொல்லுங்க அப்படின்னாங்க. நட்சத்திரம் 20 நிமிஷம் ஞாபகம் வச்சுக்க முடியாதுன்னு பார்த்தேன். ஆனால் நீங்கள் சொல்லி கொடுத்த இது விதம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஈஸியாக மனப்பாடம் பண்ணிட்டேன். அதே மாதிரி எந்த நட்சத்திரத்துக்கு எந்த பகவான்கிறதும் மனப்பாடம் பண்ணிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி எந்த அதாவது அந்த ஆதிபத்தியங்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப ஒவ்வொன்றா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிச்சு. இப்போ படிக்கிறப்பவும் கூட ஆதிபத்தியம் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் எப்படி சொல்கிறது அப்படின்னா, இந்த ஆதிபத்தியம் கனெக்ட் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் தனித்தனி எழுதுறது எழுதிடும். அதில் அந்த 5 விதி கொடுத்தது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 4வது விதி இப்படி இருக்கணும், அது ஒன்றுமே செய்ய முடியாது. 5வது விதிங்கிறது நம்ம மாற்றிக்கலாம், மாற்ற முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதே மாதிரி சாந்தகுமார் சேர்த்த கிளாஸும், சாந்தி எடுத்த கிளாஸும், முத்துஜி குமார் அவர் எடுத்த கிளாஸும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே கிளாஸ் நல்லா எடுத்தாங்க. அமுதா மேடம் நல்லா பேசினாங்க, விஷயங்கள் நிறைய சொன்னாங்க. அதே மாதிரி காரகத்துவம்னு சொல்லி எந்தெந்த கடவுள் ஆண்பால் பெண்பால், அதுக்கு என்ன உலோகம், அவங்களுக்கு என்னென்ன வேலை கிடைக்கும், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது நல்லா சொல்லி கொடுத்தாங்க, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. கர்மா கிளாஸு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது ஃபஸ்ட் நம்ம வந்து கர்மாவை சேர்த்திட்டே இருக்கோம் அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சுச்சு. அதை பார்க்குறப்ப அதை கேட்டு அதை அந்த கிளாஸ் 2 கிளாஸ் ஆன்மா கிளாஸ் கர்மா கிளாஸ் முடிஞ்ச உடனே எனக்கு மனசுல எனக்கே ஒரு இத முடியாத ஒரு திருப்தி. இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ தப்பு ஒன்றும் பண்ணல, ஆனால் இதுக்கப்புறம் டென்ஷன் ஆகிட்டே இருப்பேன், ரொம்ப கோவம் வரும் எனக்கெல்லாம். ஆனால் இப்போல வந்து அந்த கோபங்கிறத குறைச்சிட்டேன். இப்போ சிமெண்ட்ஸ் இப்போ யாராச்சும் வண்டியில் போனோட உள்ளே வந்தால் கூட திட்டிடுவேன். ஆனால் இப்போ திட்டுறதில்லை. அந்த கோபம் வந்தாலும் சடாரன்ட்டு வாழ்க வளமுடன் அப்படின்றாங்க. ஏன் நம்ம சொல்லி அவங்க ஏதாச்சுன்னா அந்த கர்மா நம்ம சுமக்கணும், அது வேண்டாம் அப்படிங்கிற விஷயம் நிறைய மனசுக்குள்ள பட்டுச்சு, தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது கடவுளுக்கு, அம்மா அப்பாவுக்கு, அக்கா கூட பிறந்தவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, சொந்தக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல சொன்னீங்க. அதே மாதிரி இதை தப்புன்னு தான் மன்னிச்சுக்கணும்னு சொன்னீங்க, அது ரொம்ப விஷயம் இருந்துச்சு. அதே மாதிரி நான் தப்புனாலும் மன்னிச்சுக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அது நல்லா இருந்துச்சு. இப்போ நானும் அக்கா அம்மா எல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருப்போம். அக்கா உங்க ஹஸ்பண்ட் கிடையாது. ஸோ நான் தான் கூட இருக்கேன், ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும். ஆனால் எப்பவுமே அம்மா சொல்கிறது இந்த வேலை சொன்னாலும் நான் செஞ்சிருப்பேன். கொஞ்சம் இப்போ இது எதுக்கு சரிங்க அப்படியுமே, அப்போ இப்போ எத்தனை சொல்லி ஒரு வேலையை ஸோ சொல்லிட்டே இருப்பீங்களா, கொஞ்சம் அது கோபம் வரும். ஆனால் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் ஒவ்வொரு டைம் அந்த கோவம் வரப்போ நான் நினைக்கிறேன், எங்கள் வீட்டில் அம்மா கேட்பாங்க, ஏன் இப்படி சேஞ்ச் ஆகிட்டேன், அப்புறம் எதிர்த்து பேச மாட்டேங்கிறேன் அப்படின்னாங்க. உனக்கு கிளாஸ் வந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் முன்னாடி படிக்க வச்சிருக்கணும் இல்லை அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனால் இதை படிச்சதுக்கப்புறம் மனசு ஒரு திருப்தியாக இருக்குது. இங்கே போய் இதை பண்ணுறோமோ இல்லையோ, நல்லது நினைக்கிறோம், யாரையும் திட்டக்கூடாது அப்படின்னு விஷயம் நிறைய எனக்கு புரிஞ்சிச்சு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் எதிர்பார்ப்புக்கு மேலே எனக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைச்சது, இதில் கிடைச்சது. அதே மாதிரி நல்ல கோச் நல்லா கூட நல்லா இது பண்ணாங்க. அதாவது அவங்க வந்து போலீஸ் ஹெட்டாக இருக்கங்காட்டிக்கு அவங்க டியூட்டியில் இருப்பாங்க, நைட் டியூட்டி போயிருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க, நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் டவுட்டு ஏதோ சாரி ஏதோ கேள்வி இருந்துச்சு அப்படின்னா நான் மெசேஜ் போட்டுருவேன். மேம் அப்புறம் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்து கூப்பிட்டு அதுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அது மேக்ஸிமம் எனக்கு புரிஞ்சிருது. அந்த சந்தேகம் வர்றது மட்டும், கேள்வி வர்றது மட்டும் நான் அப்போ கேட்டேன் பட்டு தெரிஞ்சுக்குவேன். அது ரொம்ப இதாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம் வந்து இந்த நூலை பிரித்து பிரித்து பாருங்க. நீங்கள் இப்போ ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதை வந்து நான் ஒரு டைம் தான் பண்ணினேன். ஆனால் இப்போ 2 நாளாக வந்து அந்த முந்தானத்தை நீங்கள் சொன்னப்போ நான் வந்து அந்த இன்னைக்கு பண்ணிப்பாரு கண்டிப்பாக அப்படின்னு அன்றைக்கி ஒரு ஃபோட்டோ ஷூட் போயிருந்தப்போ வந்து ஒரு சின்ன ஒரு இது ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தது. இப்போ மனசும் கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ இதை பண்ணிட்டு 2-3 டைம் பண்ண பண்ண அப்படியே மனசு லேசாச்சு, சரி நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை வந்து கொஞ்சம் இப்போ இன்னைக்கு ஒரு 4 டைம் 2-3 டைம் பண்ணேன். அது எனக்கு இது இது டென்ஷன் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் இது பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த மனசு ரிலாக்ஸ் வச்சு டைம் போகிறது தெரியல, விஷயங்கள் நிறையா இருந்துச்சு. அதனால் இந்த கிளாஸ் வந்து வந்து எனக்கு நிறையா விஷயங்கள் புரிதல் நல்லா இருந்துச்சு. நீங்கள் நல்லா ஒன்று சொன்னாங்க, அதாவது ஃபஸ்ட்டு 6 ராசிகள் பார்த்துட்டிங்கன்னா அடுத்த ராசி நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ராசிகள் மூலம் தான் இது இப்படி நடக்கும், அந்த 6 ராசிகள் மாதிரி நடந்துட்டோம்னா கரெக்ட் பண்ணிட்டோம்னா இந்த ராசி நம்ம பாதிக்கப்பட வேண்டியதில்லை அப்படின்னாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய கோச் பேசுனாங்க, அதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொன்னாங்க. அதுவும் உங்கள் மனசு நினச்சாவே அந்த ஜாதகத்தில் விடை கிடச்சிரும், சந்தேகமாக இது கேள்வி இருந்தாலும் விடை கிடச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ அந்த சொல்லக்கூடாத வார்த்தை ரெண்டு வருது, அதுக்கு அப்படியே கொஞ்சம் மாற்றிக்கிறேன் சார். இப்போ போகிறேன், யாரையும் எதுவும் பேசலை, வீட்டில் யாரையும் குழந்தைங்களா பார்த்துக்கிறேன். மேக்ஸிமம் யார்ட்டையும் கோவப்படுறதில்ல. எனக்கு ஒரு பெரிய விஷயம் எனக்கு கொடுத்து எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப நன்றிங்க சார். தூய்மை சாருக்கு நன்றி. எனக்கு இந்த கிளாஸை கொடுத்து எனக்கு படிக்க வச்சதுக்கு. எனக்கு வந்து இப்போ என்ன ஒரு விஷயங்கள் இருக்குதுன்னா, இந்த பேசிக் கிளாஸையும் இன்னொரு டைம் பண்ணலாமா? ஏன்னா அந்த ஸ்பீட் ஒன்று வரல, உடனே அட்வான்ஸ் கிளாஸ் போய் தருது. இதே பேசிக் கிளாஸ் இன்னொரு டைம் பண்ணலாமா? பண்ணிட்டு அதுக்கு போய்க்கலாம், ஏன் அவசரம் பண்ணணும்? தெரிஞ்சுக்கிறது நான் ஆனதுக்கப்புறம் நல்லாவே தெரிஞ்சுட்டு போய்க்கலான்ட்டு அந்த ஒரு கேள்வி மனசில் இருந்துகிட்டே இருக்குங்க சார். எனக்கு ரொம்ப ஹாப்பி தான் சார். இது படிச்சதுலேருந்து எனக்கு ரொம்ப மாற்றம், என் லைஃப் நிறையா மாற்றம் வந்த மாதிரி இருக்குது. என் மனசுக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னா எல்லாத்தையும் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துகிட்டு ஆகி போச்சு. ஒரு பிரச்சனைக்கு ஜாதகம் தான் காரணம்னு சொன்னதும் நானே என் விஷயத்தில் நிறையா பார்த்தேன். அதுக்கு நானே தான் காரணம். ஒவ்வொரு விஷயம் கோவப்பட்டு கோவப்பட்டு அந்த விஷயங்கள் நடக்காமல் போனதில் நிறையா பார்த்தேன், யோசித்து பார்த்தேன். சரி, நடக்கும் நடக்கும் நடக்குமாதுங்கிறது இதை பொறுத்தது. நம்ம ஏன் போய் அதுக்கு டென்ஷன் ஆகி ஏன் அந்த அதுக்கு ஏன் அதுக்கு மனசுலேயே வச்சுட்டே கஷ்டப்பட்டிருக்கணும்? எது நடக்குமோ நல்லதாக நடக்கும் அப்படின்னு வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார். எனக்கு எதாவது சொல்லிக் கொடுத்து எனக்கு வாய்ப்பளித்து இந்த கிளாஸ் எனக்கு புண்ணியத்தை கொடுத்து புதிமன் சாருக்கும், Santhakumar sir, Shanthi ma'am, Uma Venkat madam, Amudha madam, Ranganathan sir, கோச்சுகள் இங்கே எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க சார். எனக்கு ரொம்ப சந்தோஷம் வார்த்தை கொடுத்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க சார். குருவே சரணம்.